தமிழக மக்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தை துவங்க இருக்கின்ற துவங்க இருந்த சூழலில், காலை 10 மணிக்கு அவர் பிரச்சாரத்தை துவங்க இருந்த சூழலில் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. சம்பவம்னா அங்கே ஏதோ வன்முறை சம்பவம்னு நினைக்க வேண்டாம். உண்மையாகவே சம்பவம் செய்திருக்கிறார்கள் அதிமுகவினர். என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, பாரதிய ஜனதாவுடைய SC/ST பிரிவு, அதாவது பட்டியலினத்து பிரிவு, அந்த பிரிவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு தடா பெரியசாமி அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சென்னை கிரீன்வேஸ் சாலையில் அவரது இல்லத்தில் சந்தித்து தன்னை அதிகாரப்பூர்வமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் அந்த செய்தி. அந்த சம்பவமே அதுதான். ஏன் சம்பவம்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போவது அப்படின்றது பல காலங்காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கிறோம் என்றால், ஒரு மிகப்பெரிய தேர்தல் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் முக்கியமாக கடலூரில் சிதம்பரம் தொகுதியில் மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அது திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த திருமாவளவன் இந்தி கூட்டணியில், அவர் திமுக தலைமையிலான இந்தி கூட்டணியில் அவர் அங்கே போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக கார்த்தியாயினி அவங்க போட்டியிடுறாங்க. அதிமுக நேரடியாக போட்டியிடுகிறது. ஸோ அதிமுக நேரடியாக போட்டியிடுகின்ற இந்த தொகுதியில் பலம் வாய்ந்த ஒரு நபர் தனிப்பட்ட விதத்தில், தடா பெரியசாமி அவர்கள் தனிப்பட்ட விதத்தில் சிதம்பரம் அந்த தொகுதி மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் பார்த்தோம்னாக்க அவருக்கு ஓரளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது DPI அப்படின்ற கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முன்னால் DPI என்ற கட்சி தான் இருந்தது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று பின் நாட்களில் பெயர் மாறிக்கொண்டது. அந்த கட்சியின் நிறுவன தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இருந்த திரு தடா பெரியசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவில் பட்டியலின மாநில தலைவராகவும் இருந்த அவர் சிதம்பரத்தில் ஓரளவுக்கு செல்வாக்கு மிக்கவர் என்று பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் அவர் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்து கொண்டார் அப்படின்ற ஒரு நிலையில் தேர்தலில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்றால் ஆம், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட 33% ஆதி திராவிடர் மக்களை கொண்டிருக்கின்ற அந்த சிதம்பரம் தொகுதியில் தடா பெரியசாமியுடைய இந்த முடிவு என்பது ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதனை தேர்தல் முடிவுகள் தான் நமக்கு தெரியப்படுத்தும் என்றாலும் கூட நம்மால் யூகிக்க முடிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு வேல்யூ அடிஷன். இதை எந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துடன் அணுக வேண்டுமென்றால், சில வாரங்களுக்கு முன்னர் நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு காமெடி செய்தார். அவர் செய்யறதெல்லாமே காமெடி தான். பட் இதில் ஒரு இந்த காமெடியை பற்றி நம்ம பேசுவோம். அது என்னென்னா, நாளைக்கு ப்ரெஸ் மீட்டில் பேசும்பொழுது, நாளைக்கு வாங்குங்கண்ணா, நாளைக்கு 5 மணிக்கு ஒரு சம்பவம் இருக்குன்னா அப்படின்ட்டு அதிமுகவிலேருந்து யாரோ வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் 5 மணிக்கு ப்ரெஸ் எல்லாம் வர வச்சுட்டாங்க. இவங்க தான் கூப்பிட்றாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இணையத்தில் இருக்கக்கூடிய இவர்களது அந்த இணைய கைக்கூலிகள் எல்லாம் அவர் வருவார் இவர் வருவார்னு ஒரே ஏசியங்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் மாலை 5 மணியும் வந்தது. அது 6 மணி வரைக்கும் நீண்டது. 6 மணிக்கு எல்முருகனும் வானதியும் மட்டும் வந்தார்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு. அது எல்முருகன் பாவம், என்னையா மாட்டி விட்றீங்க அப்படின்ற மாதிரி முகத்தை வைத்து கொண்டிருந்தார். அப்போ அவர் வந்து இத்தனைக்கும் 4 மணிக்கு கேட்குறேன்னா 2 மணிக்கு மதியம் கேட்குறாங்க, எங்க என்ன நடக்க போகுது, இது ஏதோ 6 மணி 5 மணின்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. இருங்க, இன்னும் ஒரு 3 மணி நேரம் தானே இருக்குது, பொறுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவும் நடந்து கொண்டிருந்த சூழலில் 5 மணிக்கு எதுவும் நடக்கலை. 6 மணிக்கு இவங்க அந்த ப்ரெஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் அண்ணாமலை எஸ்கேப். வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் எல்முருகனும் தான் அந்த சந்திக்கிறாங்க, எதிர்கொள்கிறாங்க. அப்போ அந்த கேள்வி வைக்கப்படுது, நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்றதுனால தான் நாங்கள் வந்தோம், உங்கள் கட்சியில் யார் சேர்றாங்க யார் சேரலைன்றதை பற்றி நாங்கள் வந்து யூகிக்க போகிறதில்ல, ஆனால் நீங்கள் தானே அழைப்பு கொடுத்தீர்கள், நாங்கள் வந்து காத்திருக்கோம். குறைந்தபட்ச மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால், பத்திரிகையாளர் கொடுக்க வேண்டும் என்றால், உங்களுடைய மாநில தலைவர் நாளைக்கு வாருங்கள் என்று சொன்ன மாநில தலைவர் வந்து இங்கே இல்லை, இன்றைக்கு யாரும் சேரப்போகிறதில்லை அப்படின்னாவது சொல்லணும்ல, எதுவுமே சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம் என்று போர்க்கொடி தூக்கினார்கள். சமாளிக்க முடியாமல் சமாளித்தாங்க. எதுக்கு இதை நான் மேற்கோள் காமிக்கிறேன்னா, இந்த மாதிரியான வெட்டி உதாரையெல்லாம் விட்டுக்கொண்டு அரசியல் செய்வது அப்படின்றது உண்மையான அரசியலா என்றால் கண்டிப்பாக கிடையாது. கத்துக்குட்டிகள் தான் அது போன்ற அரசியல்களை செய்வார்கள். உண்மையான அரசியல் என்ன? நீ கடலூரில் 10 மணிக்கு உன் பிரச்சாரத்தை துவங்க போகிறேன்னா, இந்த கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த உங்களுடைய கட்சியுடைய மாநில அளவில் பொறுப்பு வைத்திருக்கின்ற மூத்த தலைவரை ஆப்போசிட் கேம்புக்கு சேர்ப்பது, அதுதான் உண்மையான அடி. அது உனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, உன் கண் முன்னாலேயே பிரச்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது கடலூரில் பாமகவினரும் பாஜகவினரும் அடித்துக் கொள்கிறார்கள். உன்னால் சமாளிக்க முடியல. இதுதான் உங்களுடைய கட்சியுடைய நிலை, இதுதான் உங்களுடைய கூட்டணியுடைய நிலை. இதை எதற்கு நான் மேற்கோள் காண்பித்து சொல்கிறேன்னா, தடா பெரியசாமி மத்தியில் ஆளும் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அவர் அங்கிருந்து வெளியே வருகிறார் என்றால் மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அவர் இணைந்திருக்க வேண்டும். நியாயமாக நீ உங்களோட நார்மல் ஒரு பாலிட்டிஷியன் எடுக்கக்கூடிய முடிவு என்றால். ஆனால் மாறாக அவர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார் என்றால் அப்பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் எத்தகைய நம்பிக்கையை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாக களத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் விதைத்திருக்கிறது அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ட்விட்டர்லேயும் பிற சமூக ஊடக தளங்கள்லையும் இயங்குவது தான் அரசியல் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அதனால தான் பார்த்திங்கன்னா நேற்று நம்முடைய இடம் வலத்தில் பணியும் செய்யக்கூடிய ஹரிஷ்ங்கிற நண்பர் அவர் வந்து ஒரு மேற்கோள் காண்பித்திருக்கிறார். அதாவது ஒரு வீடியோவை போட்டு இந்த மாதிரி ஒரு ஆரத்தி தட்டு கீழே திருட்டுத்தனமாக பணம் கொடுக்குற அந்த வீடியோ, அண்ணாமலை பணம் கொடுக்குற அந்த வீடியோ, அதை போட்டு இது வந்து தேர்தல் ஆணையம் கருத்தில் எடுத்துக்கொள்ளுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. தேர்தல் ஆணையம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் அவர்களும் அதை காவல்துறைக்கு விசாரிப்பதற்காக அனுப்பி வைக்கிறார். விசாரிப்பதற்காக அனுப்பி வைத்த பொழுது அது வந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமோ என்னமோ அது வழங்கப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்ததாக கலெக்டரே சொல்கிறார். இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இது ட்விட்டரில் இருக்கக்கூடிய சாதாரண சண்டை. இதற்கு ஒரு பக்க விளக்கத்துடன் மாநில தலைவர் வந்து கலெக்டரிடம் மல்லு கட்ட வேண்டுமா? கலெக்டர் அவர் செய்ய வேண்டியதை அவர் கடமையை செய்தார். இதற்கு எதற்காக அண்ணாமலை மல்லு கட்ட வேண்டும் அப்படின்றதான் கேள்வி. இதற்கு நேரடி பதிலே அவர்களிடமிருந்து வராது. இதுதான் அரசியல் என்று நமக்கே கற்றுக் கொடுப்பார்கள் அவர்கள். அப்போ மொத்தமாக இங்கிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், களத்தில் போராடக்கூடியவர்கள் 2004 2024 வரைக்கும், அதாவது 20 ஆண்டுகள் கட்சிக்காக தன்னுடைய மொத்த உழைப்பையும் போட்ட தடா பெரியசாமி போன்றவர்கள் மதிக்கப்படவில்லை. அதே சமயத்தில் மாநில தலைவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், ட்விட்டரில் நடக்கக்கூடிய லாவணி கச்சேரிகளையும் குழாயடி சண்டைகளுக்கும் இவர் வந்து விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தெளிவாகிறது. இதனால் தான் சொல்கிறோம் இவர் ஒரு அறவைக்காடு, இதனால் தான் சொல்கிறோம் இவர் ஒரு கத்துக்குட்டி, இவர் எந்த காலத்திலும் நிதர்சன உலகத்திற்கு வரமாட்டார், இவரை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்ய போகிறார்களா கோவை மக்கள் அப்படின்ற கேள்வியும் வருகிறது. இவர் இன்றளவும் அரசியல் என்றால் என்ன, உண்மையான அரசியல் என்றால் என்ன என்பதனை கற்றறியவில்லை என்பதற்கு பல உதாரணங்கள். அதில் இது ஒரு உதாரணம். இன்றைக்கு தடா பெரியசாமியுடைய அந்த முடிவு என்பது தொடர்ந்து பாஜகவில் உழைத்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்கள் மாற்றுப்பாதையை நோக்கி பயணிக்கிறார்கள். அப்படி பயணிப்பவர்களை துவேஷித்து அவர்களை அசிங்கமாக பேசி தரக்குறைவாக பேசி இவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சமூக வலைதள கூலிகளை வைத்து வந்து அவர்களை தரக்குறைவாக பேசி தரம் தாழ்ந்து விமர்சித்து அது ஏதோ சாதனை என்று மாறுதட்டி கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு கட்சியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் அண்ணாமலை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.